إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் என தலைப்பிட்டு முஸ்னத் அஹ்மதிலே பதிவாகியுள்ள ஒரு செய்தியின் அரபு தமிழ் வடிவம் எழுத்து வடிவிலே வலைதளத்திலே பதிவிடப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் பற்றிய விளக்கத்தை தர முடியுமா என்பதே இங்கு தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே 6615வது இலக்கமிடப்பட்டு இந்த செய்தி பதிவிடப்பட்டுள்ளது. இதனை எடுத்து கூறிய ஹதீஸ்கலை அறிஞர் அவர் இந்த செய்தி பற்றி இதன் அறிவிப்பாளர் வரிசை சரியானது என குறிப்பிட்டிருக்கின்றார். அஹ்மத் ஷாக்கிர் என்ற சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த ஹதீஸ்கலை அறிஞர் இந்த விடயத்தில் தவறிழைத்திருக்கின்றார் என்பதை இவரை விட சிறப்பான ஆய்வுகளை செய்த அறிஞர்கள் இதனை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதற்குரிய ஆதாரங்களையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த செய்தியிலே காணப்படுகின்ற அடிப்படை விடயம் இவை பற்றிய இஸ்லாமிய வழிகாட்டல் இதே முஸ்னத் அஹ்மதிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற உண்மை செய்தி காணப்படுகின்றது. இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தியிலே இஸ்லாத்திற்கு முரணான ஒரு அம்சம் காணப்படுகின்றது. சுவனத்தின் மாளிகை பற்றி விவரிக்கின்ற நபி அவர்கள் வெளியிலிருந்து பார்க்கின்ற போது அதன் உட்பகுதி தென்படும் என்ற ஒரு வாசகம் இதிலே காணப்படுகின்றது. அறை என்பது எங்களுடைய தனிமையையும் ரகசியங்களையும் பாதுகாக்கின்ற இடமாக இருக்க வேண்டும். உள்ளே இருந்து பார்த்தால் வெளியிலே தென்படுகின்ற முத்தினாலான வசிப்பிடங்களிலே சுவனவாதிகள் இருப்பார்கள் என்ற அடிப்படை கருத்தை சஹீஹுல் புகாரியில் உள்ள ஹதீஸ் கூறுகின்றது. வெளியிலிருந்து பார்த்தால் அறையின் உள்ளே தென்படும் என்பது அது பொருத்தமான ஒரு விடயம் கிடையாது, நபி அவர்கள் கூறிய விடயம் கிடையாது. எனவே அதனை கூறுகின்ற இந்த செய்தி இதன் அறிவிப்பாளர் வரிசையிலே இப்னு லுஹையா, ஹுயை பின் அப்துல்லா என்ற இரு நபர்கள் பலவீனமானவர்கள் காணப்படுகின்றார்கள். இதுபோன்ற அறிவிப்பு பல்வேறு நூல்களில் இருப்பதால் தனியாக இதனை பார்க்கின்ற போது இதனை நம்புகின்ற தரத்தில் உள்ளது என்ற முடிவு ஒரு சிலருக்கு வருகின்றது. இவ்வாறு பல்வேறு அறிவிப்புகளை கொண்டு நாம் ஏற்கும் தரத்திலுள்ள ஒரு செய்தி உறுதியான தனியான அறிவிப்புகளுக்கு முரணாக வருகின்ற போது அதனை நாம் ஒருபோதும் நம்பக்கூடாது. ஹதீஸ் கலையிலே அது ஏற்கப்பட மாட்டாது. எனவே இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி, சுவனத்தில் இருக்கின்ற அறைகள் வெளியிலிருந்து பார்த்தால் உள்ளே தென்படும் என்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த செய்தி ஏனைய சஹீஹான ஹதீஸ்களுக்கு முரணானது. அதே நேரம் இதிலே குறிப்பிடப்பட்டுள்ள விடயம் மிக பெருமதியானது. நாம் எதிர்பார்க்கின்ற சுவனத்திற்கு எம்மை அழைத்துச் செல்லக்கூடிய வழிகாட்டல் இந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. இது சாதாரண ஒரு விடயம் அல்ல. ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் முன்மாதிரியாக ஆக்கப்பட்ட இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவர்கள் இந்த சுவன பாதையை பின்பற்றி அதன்பால் அழைக்கின்ற ஆரம்ப காலகட்டத்திலேயே நபி அவர்களுக்கு அல்லாஹுடன் தொடர்பு கொள்ளுகின்ற தஹஜ்ஜுத் தொழுகை என்பது கடமையாக்கப்பட்டிருந்தது. படைத்தவனுடன் சுவனத்தை விரும்புகின்றவர்கள் நெருக்கமான தொடர்பில் இருப்பதென்பது மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை அடைந்து கொள்வதற்கு அவசியமான அடிப்படை பண்பாகும். எம்மிலே பெரும்பாலானவர்கள் நினைத்து கொண்டிருப்பது போன்று தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ சில மந்திர வார்த்தைகளை நினைத்து ஷஹாதத்தை கூறி விடுவதால் ஒரு மனிதனுக்கு சுவனம் கிடைப்பதில்லை. ஷஹாதத்தை என்பது இரு சாட்சியங்களாகும். சாட்சியங்களை தூய்மையுடன் உண்மைப்படுத்தாத எவரும், அதனை முறித்து விடாமல் பாதுகாக்காத எவரும் சுவனம் நுழைய முடியாது. இது விரிவான விடயம், வேறு பல இடங்களிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அதனை தெளிவுபடுத்துகின்ற ஹதீஸ்களில் ஒன்றாக இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. முஸ்னத் அஹ்மதிலே 7932வது இலக்கத்திலே பதிவாகியுள்ள செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை அறிவிக்கின்றார்கள். இதன் அறிவிப்பாளர் வரிசையிலே எந்த குழப்பமும் கிடையாது. இது சஹீஹான அறிவிப்பாகும். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களை காண்கின்ற போதே எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகின்றது, கண்கள் குளிர்ச்சி அடைகின்றன.
அனைத்து படைப்பினங்களின் விவரம் பற்றி எனக்கு அறிவியுங்களேன் என கேள்வி தொடுக்கின்றார்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், குல்லு ஷைஇன் ஹுலிக மிம்மா, ஒவ்வொரு படைப்பும் நீரிலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு உண்மையை கூறுகின்றார்கள். அதாவது உயிரினங்கள் இவற்றிலே பெரும்பாலான பகுதி நீரை கொண்டு அதே போன்று மண் கலவையுடன் அது படைக்கப்படுகின்றது. எப்படியோ நீரிலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றன என்ற இந்த விடயத்தை சொன்னதன் பிறகு இப்போதுதான் மிகச் சிறந்த ஒரு விடயத்தை அவர்கள் கேள்வி தொடுக்கின்றார்கள். அம்பினி அன் அம்ரின் இதா அஹத்து பிஹி தஹல்துல் ஜன்னா, ஒரு விடயம், அதனை நான் அதன்படி நடந்தால் அதன் மூலம் நான் சுவனம் நுழைவேன் என்ற அந்த ஒரு விடயம் பற்றி எனக்கு கூறுங்கள் என மிகச் சிறப்பான ஒரு கேள்வி தொடுத்தார்கள். அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், அஃஷிஸ் சலாம், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை சந்தித்தால் செய்ய வேண்டிய முதற்கடமை சலாம் கூறுவது என்பதை நபி அவர்கள் விவரித்திருக்கின்றார்கள். இது சுவனம் அழைத்து செல்லுகின்ற விடயங்களிலே முக்கியமானது என்றும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே ஒரு மனிதன் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் அனைத்திற்கு முதலில் ஒரு முஸ்லிமை சந்திக்கின்ற போது முந்திக் கொண்டு அவர் சலாம் கூற வேண்டும். இவ்வாறு சலாம் என்பது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பரவ வேண்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அடுத்த அம்சம் இஸ்லாம் வலியுறுத்துகின்ற மிகச் சிறந்த ஒரு நல்லமல், அத்இமித் தஆம், உணவு வழங்குங்கள். உணவு என்பது ஒவ்வொரு உயிரினத்தினதும் அடிப்படை தேவையாகும். ஒரு நாளிலே மனிதனுக்கு பல விடுத்தம் பசி எடுக்கும். மனிதன் மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் பசி எடுக்கும். எனவே உயிரினங்களுக்கு உணவளிப்பதை அல்லாஹ் தனக்கே உணவளித்தது போன்று கண்ணியப்படுத்துகின்றான், கூலி கொடுக்கின்றான். எனவே இஸ்லாம் பேசுகின்றவர்கள் பசித்து வருகின்ற ஒரு உயிரினம், அது நாயாக கூட இருக்கலாம், உயிரினங்களுக்கு உணவு வழங்குவதென்பது இஸ்லாத்தின் அடிப்படை இபாதத்துக்களிலே ஒன்றாகும். பசித்த மனிதனுக்கு உணவளித்தவனை அல்லாஹ் தனக்கு உணவளித்ததாக கருதி மறுமையிலே கூலி கொடுப்பான். அப்படி என்றால் ஒரு உயிரினத்திற்கு உணவளிப்பது இஸ்லாத்திலே எந்த அளவு முக்கியத்துவம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது விடயம் வசிலில் அர்ஹாம், இஸ்லாம் பேசுகின்ற எம்மிலே பெரும்பாலானவர்கள், உலமாக்கள் உட்பட, இரத்த உறவினர் தம்மோடு சிறப்பாக நடந்தால் மட்டும்தான் அவர்களோடு சிறப்பாக நடப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில் உங்களது இரத்த உறவினர்கள் உங்களை வெறுத்தாலும் அவமதித்தாலும் உங்களது உறவை துண்டித்தாலும் அந்த நிலையிலும் அவர்களோடு நீங்கள் சேர்ந்து நடக்க வேண்டும் என்பது சுவனம் செல்லுவதற்கு அல்லாஹ் கற்றுத்தருகின்ற வழிமுறையாகும். எனவே எமது உறவினர்கள் எம்மை துண்டித்தாலும் அல்லாஹுக்காக பொறுமையோடு அவர்களது உறவை துண்டிக்காமல் சேர்ந்து நடப்பதென்பது இஸ்லாம் வலியுறுத்துகின்ற கட்டாய விடயமாகும். இரத்த உறவை துண்டிக்கின்றவனுடன் அல்லாஹ் அவனது உறவை துண்டிக்கின்றான் என்பது ஹதீஸாகும். அடுத்த விடயம், வகும் பில்லைலி வன்னாசு நியாம். மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் தூக்கத்தின் இன்பத்தை அனுபவிக்கின்ற நேரம். இந்த நேரத்திலே நீர் எழுந்து நின்று தொழுவீராக, அதாவது இரவு தொழுகையை நிறைவேற்றுவீராக. சும்மதுஹுலில் ஜன்னத பிசலாம். இந்த அடிப்படை வழிகாட்டல்களை நீர் கடைபிடித்தால் பாதுகாப்பாக நீர் சுவனத்தில் நுழைவீர் என்ற ஒரு அழகான உபதேசத்தை நபி அவர்கள் வழங்கினார்கள். இது யாருக்கு என்றால் சஹீஹான ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹுடைய வலி என்ற பெயர் நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அவுலியா என்று பன்மையிலே இதனை சொல்வார்கள். வலி என்றால் யாரோ ஒரு மனிதர், அவர் அதிசயங்கள் செய்து காட்டுவார் என்றுதான் பெரும்பாலாக எம்மிலே அதிகமானவர்கள் நம்பியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு உண்மையான முஸ்லிமும் வலியாக மாற முடியும். அவர்கள் அல்லாஹ்வை பயப்படுவார்கள் என்பதுதான் அவர்களின் அடையாளமாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வின் வார்த்தைகளை விவரிக்கின்ற நபி அவர்கள் ஒரு வலியாக மாறுவது எப்படி இலகுவானது, சாத்தியமானது என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லாஹ்விடம் மிக விருப்பத்திற்குரியது கடமையானவற்றை செய்வதாகும். அதன் பிறகு அந்த மனிதன் நஃப்லானவற்றை கடமையானவைகளுக்கு மேலாக அவன் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பான். இறுதியிலே ஒரு நிலைமை வரும், அவனுடைய ஒவ்வொரு செயலும் அல்லாஹுடைய வரம்புக்கு உட்பட்டதாக, ஒரு கடுகளவும் அவனுக்கு மாறு செய்வதல்லாததாக இருக்கும். இப்படி இருக்கின்ற போது அவன்தான் அல்லாஹுடைய வலியாக மாறுகின்றான். அதன் பிறகு அனைத்தையுமே அல்லாஹ்வின் வரம்புகளுக்குள் இருந்து செய்கின்ற அந்த மனிதன் ஏதேனும் ஒன்றை கூறிவிட்டால் அப்படியே நடக்கும் அளவிற்கு அவனது வார்த்தைகளும் பக்குவமானதாக இருக்கும். எனவே சுருக்கம் என்னவென்றால், அருமையான ஒரு ஹதீஸ் பற்றி கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இதனையே நபித்தோழர் எப்படி கேட்டார் என்றால், ஒரு மனிதன் சுவனம் செல்லுவதற்கு செய்ய வேண்டிய விடயம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபியின் பதிலின் சுருக்கத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது பற்றிய பல்வேறு ஹதீஸ்களின் ஒளியில் அதனை தெரிந்திருக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு முஸ்லிம் கடமையான அனைத்தையும் உள தூய்மையோடு அவன் முதலிலே செய்ய வேண்டும். கடமைக்கு மேலதிகமான நன்மைகளிலே அதன் பிறகு அவன் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்கின்ற ஒருவன் அல்லாஹுடைய வழி நண்பனாக மாறிவிடுவான். அதில் முக்கியமான இபாதத் என்பது ஐவேளை தொழுகை இல்லாதவன் முஸ்லிமே கிடையாது, அது கடமையானது. அதன் பிறகு இரவு நேரத்தில் தொழுவதென்பது அல்லாஹ்விடம் மிக பெருமதியானது. சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் தூண்டினார்கள். நபி அவர்கள் இந்த சத்தியத்தை கொண்டு வந்த ஆரம்ப காலத்தில் தஹஜ்ஜத் தொழுகை என்பது கடமையாக கூட ஆக்கப்பட்டிருந்தது. இப்போது அது சுவனம் செல்ல விரும்புகின்றவர்களுக்கு அல்லாஹ்விடம் நெருக்கி வைக்கின்ற ஒரு மிகச்சிறந்த அமலாக இருக்கின்றது. எனவே இஸ்லாம் என்பது அல்லாஹுடனான உறவு மிகச் சிறந்ததாக உறுதியாக இருக்க வேண்டும். அதே போன்று படைப்பினங்களுக்கு அன்பு செலுத்துவதாக, அவர்கள் அனைவரிடமும் அன்பை பெறும் விதத்திலே அவர்களோடு நல்ல விதத்திலே நடப்பதுதான் இஸ்லாத்தின் சுருக்கமாகும். எனவே அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்காக இரவு தொழுகை, அல்லாஹ்வின் நல்லடியார்களோடு சிறந்த உறவை பாராட்டும் முக்கிய முதல் விடயம் சலாத்தை பரப்புவது, இரத்த உறவு என்பதற்கு மிகப்பெரிய பெருமதி கொடுப்பது, ஒட்டுமொத்த படைப்பினங்களின் மீதும் அன்பையும் அக்கறையும் வெளிப்படுத்துகின்ற அடிப்படை தேவையான அவர்களுக்கு உணவு வழங்குவது என அனைத்து விடயங்களிலும் மிகச்சிறந்த அடியானாக வாழ்வதற்கு வழிகாட்டுவதுதான் இஸ்லாமாகும். அந்த முழுமையான இஸ்லாத்தை அல்லாஹ்வின் திருப்திக்காக செய்துதான் நாம் சுவனம் அடைய முடியும் என்ற மிகப்பெரிய உண்மையை இந்த ஹதீஸிலே தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. எனவே அத்தகைய சிறந்த முழுமையான இஸ்லாத்தின் மூலம் படைத்தவனின் திருப்தியை பெற்ற நிலையில் மரணிப்பதன் மூலம் உயர் சுவனமடையும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இதுதான் இந்த ஹதீஸுடைய சரியான புரிதலாகும்.